ஜூலை மாதம் 19ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். அனைத்துலகோரே ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள். ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள். மகிழ்ச்சி நிறை பாடலுடன் அவர் திருமுன் வாருங்கள். ஆண்டவரே கடவுள் என்று உணருங்கள். அவரே நம்மை படைத்தவர், நாம் அவர் மக்கள், அவர் மேய்க்கும் ஆடுகள். நன்றியோடு அவர் தம் திருவாயில்களில் நுழையுங்கள். புகழ் பாடலோடு அவர் தம் முற்றத்திற்கு வாருங்கள். அவருக்கு நன்றி செலுத்தி அவர் பெயரை போற்றுங்கள். ஏனெனில் ஆண்டவர் நல்லவர், என்றும் உள்ளது அவர்தம் பேரன்பு. தலைமுறை தோறும் அவர் நம்பத்தக்கவர். திருப்பாடல் 100 1 முதல் 5 முடிய உள்ள வசனங்கள். திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து கொண்டு, அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவர் தெய்வமே, தாழ்பணிந்து தண்டனிட்டு நாங்கள் உம்மை வணங்கி ஆராதிக்கிறோம். இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய பேரன்பினால், உம்முடைய பேரிரக்கத்தினால் எல்லா விதமான ஆபத்து நின்றும் விபத்து நின்றும் எங்களை பாதுகாத்து, உம்முடைய சட்டைகளுக்குள் எங்களை மூடி மறைத்து, அப்பா உம்முடைய இரக்கத்தினால், உம்முடைய பேரன்பினால் இந்த இரவு நேரத்தை காணும்படி எங்களை ஒரு குடும்பமாய் நீர் அழைத்திருக்கிறீரே. உம்மை நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கும்படி ஒரு குடும்பமாய் எங்களை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறீரே. உமக்கு நன்றி அப்பா. எங்களுக்காக நீர் செய்ய முடிந்து செய்யாமல் விட்டது என்ன? ஒவ்வொரு நாளும் எங்கள் வாழ்நாளை கொட்டி கொட்டி கொடுக்கிறீர். ஒவ்வொரு நாளும் நாங்கள் நடக்க வேண்டிய பாதை எங்களுக்கு காட்டி கொடுக்கிறீர். ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு முன்பதாக சென்று எங்கள் பாதைகளை விசாலமாக்குகிறீர். அப்பா, உம்முடைய ஆலோசனையை தந்து எங்களை நடத்துகிறீர். உம்முடைய இரக்கமுள்ள கண்களை எங்கள் மீது பதிய வைத்து நாங்கள் வலப்பக்கம் செல்ல வேண்டுமா இடப்பக்கம் செல்ல வேண்டுமா என்று சொல்லி எங்களுக்கு நீர் ஆலோசனை சொல்லி வழி நடத்துகிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து இந்த நாள் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காகவும் ஒரு குடும்பமாய் நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் உண்ண உணவு கொடுத்து, உடுக்க உடை கொடுத்து, இருக்க இருப்பிடம் கொடுத்து, அன்பு செய்ய மனிதர்களை கொடுத்து, எதிலுமே குறைபடாமல் சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடந்தாலும் உம்மை தேடுகிற உம்முடைய பிள்ளைகளுக்கு யாதொரு குறையுமின்றி நிறைவாய் நீர் வழி நடத்தி இருப்பதற்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி அப்பா ஒரு குடும்பமாய் நாங்கள் அறிக்கையிடுகிறோம். உலகெங்கும் வாழ்வோரை அனைவரும் ஆண்டவரை ஆர்ப்பரித்து பாடுங்கள், மகிழ்ச்சியுடன் ஆர்ப்பரித்து புகழ்ந்தேத்துங்கள். யாழினை மீட்டி ஆண்டவரை புகழ்ந்தேத்துங்கள், யாழினை மீட்டி இனிய குரலில் அவரை வாழ்த்தி பாடுங்கள் என்று சொல்லி திருப்பாடல் ஆசிரோடு ஒரு குடும்பமாய் இணைந்து உலகின் ஒரு கோடி முதல் மறுகோடி வரை உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கு ஒப்பு கொடுக்கப்படுகிற ஆராதனை பலி, துதி பலி, புகழ்ச்சி பலி யாவற்றோடும் இணைந்து நாங்கள் ஒரு குடும்பமாய் அறிக்கை இடுகிறோம் ஐயா. நீர் செய்த நன்மைகள் அப்பா எண்ணப்பட முடியாதவை. நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக ஒவ்வொரு நாளும் எங்களை வழிநடத்துகிறீர். எங்கள் வெறுமையில், எங்கள் தனிமையில், எங்கள் ஒன்றுமில்லாமையில், எங்கள் நெருக்கடி வேளையில் அப்பா எல்லாரும் எங்களை கைவிட்ட இருள் நிறைந்த சூழ்நிலையில் ஒரு நொடி பொழுதும் கூட எங்களை விட்டு விலகாமல் உம்முடைய கரம் எங்களை தூக்கி சுமப்பதற்காக, உம்முடைய மார்போடு எங்களை சேர்த்து அணைப்பதற்காக, எப்பக்கமும் நெருக்கி உம்முடைய பிரசன்னம் எங்களை தாங்குவதற்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய பிரசன்னத்தை விட்டு நாங்கள் எங்கு செல்லக்கூடும் ஆண்டவரே? திருப்பாடலாசிரியர் அறிக்கையிடுவது போல நாங்கள் படுப்பது, நாங்கள் எழுவது, அப்பா நாங்கள் அமர்வது எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறீர். உமக்கு மறைவானது ஒன்றுமில்லை. எங்கள் வாயிலிருந்து ஒரு சொல் உருவாவதற்கு முன்பதாகவே நீர் அதை அறிந்திருக்கிறீர். உம்முடைய பிரசன்னம் எங்களை சுற்றி நெருக்கி கொண்டிருக்கிறது. உம்முடைய தயவு ஒவ்வொரு நாளும் எங்களை காத்து கொண்டிருக்கிறது அப்பா. எங்கள் காலடி சறுக்கி விழாமல், எங்கள் கண்கள் கலங்காமல் ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை கருத்தாய் பாதுகாக்கிறீர். தாயை காட்டிலும் தகப்பனை காட்டிலும் எல்லா உறவுகளை காட்டிலும் ஒவ்வொன்று தேவைகளையும் அப்பா நீர் கண்ணும் கருத்துமாய் தேர்ந்தெடுத்து எங்களுக்கு நீர் நிறைவேற்றி கொடுக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து அப்பா எங்கள் கரங்களை விண்ணகத்திற்கு நேராக உயர்த்தி, எங்கள் கண்களை உமக்கு நேராக உற்று நோக்கி, விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த எங்கள் ஆண்டவரும் எங்கள் மீட்பரும் ஆகிய உம்மிடமிருந்தே எங்களுக்கு உதவி வருகிறது. நீரே எங்கள் கண்மலை, நீரே நாங்கள் தேடும் புகலிடம், நீர் ஒருவரே அப்பா எங்களுக்காக வானத்தின் பலகணிகளை திறக்கிறவர், நீரே ஆசீர்வாதத்தை மழையாய் ஊற்றுகிறவர், நீரே எங்கள் பாவங்களை உம்முடைய முதுகுக்கு பின்னாடி தூக்கி எறிந்து நாங்கள் இருப்பது போல எங்களை ஏற்றுக்கொள்கிறவர் என்று சொல்லி ஒரு குடும்பமாய் உம்முடைய நன்மைத்தனத்தை நாங்கள் அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, உலகின் ஒரு கோடி முதல் மறுகோடி வரை உம்முடைய நாமத்தை அறிந்திருக்கிறவர்கள், அறியாதிருக்கிறவர்கள், உம்மை துதிபாடி மகிழ்கிறவர்கள், உமக்கு எதிராக எழுகிறவர்கள், அப்பா உம்முடைய பிரசன்னத்தை உணர்கிறவர்கள், உணராதவர்கள், உம்மை மீட்பராக சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிற உள்ளங்கள், ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிற உள்ளங்கள், உமக்கு எதிராக எழுகிற உள்ளங்கள், இயேசு என்று ஒரு கடவுள் இல்லை என்று உமக்கு எதிராக எழுகிற இருதயங்கள் யாவற்றிற்காகவும் அப்பா நாங்கள் உம்மை அன்பு செய்கிறோம், நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். உம்முடைய திரு இருதயத்தை நோகடிக்கிற உலகத்தில் இருக்கிற எல்லா பிள்ளைகளுக்காகவும் நாங்கள் உம்மை அன்பு செய்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த இன்றைய நாளிலும் கூட உம்முடைய திரு இருதயத்திலிருந்து பொங்கி வழிகிற அன்பை நாங்கள் உணரும்படிக்கு எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக உம்முடைய பேரன்பை எங்களுக்கு உம் மன்னிப்பை எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கிறீர் அப்பா. இதோ இன்றைய நாளிலும் கூட நாங்கள் இதை கேட்கிற இறைவார்த்தை உம்மிடமிருந்து பெற்ற இரக்கத்தை நாங்கள் மற்றவருக்கும் வெளிப்படுத்த வேண்டும் என்ற அழைப்பை தருகிறது அப்பா. முதல் வாசகத்துல நோய்வாய்ப்பட்டு இறக்கும் தருவாயிலிருந்த எசேக்கியா மன்னரிடம் இதோ இறைவாக்கினர் எசாயா, நீர் சாகப் போகிறீர், பிழைக்க மாட்டீர் என்று சொல்லுகிறார். இதை கேட்டு எசேக்கியா மன்னரோ உம்மை நோக்கி என்னை நினைவு கூர்ந்தருளும் என்று சொல்லி கண்ணீர் விட்டு அழுகிறார். ஆமாண்டவரே, அப்பா நீரும் அவர் பக்கமாக உம்முடைய இரக்கத்தை திருப்பி 15 ஆண்டுகளை அவருக்கு கூட்டி தருகின்றீர். இதை உன் மன்றாட்டை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இன்னும் நீர் 15 ஆண்டுகளுக்கு உன் வாழ்நாளை நான் கூட்டிக் கொடுப்பேன் என்று சொல்லி எசேக்கியா மன்னருடைய கண்ணீர் நிறைந்த மன்றாட்டிற்கு, இருதயத்திலிருந்து எழுப்பின மன்றாட்டிற்கு நீர் பதில் கொடுத்து உம்முடைய இரக்கத்தை வெளிப்படுத்துவதை நாங்கள் பார்க்கிறோம். ஆமாண்டவரே, சாகும் தருவாயிலிருந்து எசேக்கியா மன்னரிடம் இரக்கம் காட்டியதை இதோ நீர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கூட இப்படித்தான் இரக்கம் பாராட்டி கொண்டிருக்கிறீர். உம்மாலே தான் நாங்கள் ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உம் இரக்கத்தினாலே தான் ஒவ்வொரு நாளும் நாங்கள் அப்பா இந்த உலகத்துல நின்று கொண்டிருக்கிறோம், நிலை குலையாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்பா. அறிக்கை இடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இப்படி நீர் எங்களுக்கு இரக்கம் பாராட்டும் பொழுது அந்த இரக்கத்தை நாங்களும் மற்றவரிடம் காட்ட வேண்டும் என்று நீர் எங்களிடம் எதிர்பார்க்கிறீர். இதோ உம்முடைய காலத்தில் வாழ்ந்த பரிசேயர் உம்முடைய சீடர் ஓய்வு நாளில் கதிர்களை கொய்து உண்டார்கள் என்று சொல்லி அவர்கள் மீது குற்றம் சுமத்துவதை பார்க்கிறோம். உம்முடைய சீடர்கள் பசியில் தான் இப்படி செய்தார்கள் என்று பெரிய மனது வைத்து பரிசேயர் அவர்களை விட்டு இருக்கலாம். ஆனாலும் கூட அவர்களை குற்றம் காட்டி அவர்கள் மீது குற்றம் சுமத்தி அப்பா இதோ உம்முடைய இரக்கத்தை அவர்கள் வெளிப்படுத்த முடியாமல் போய்விடுகிறதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. கைகளால் கதிர்களை கொய்து உண்பது ஒன்றும் தவறில்லை, கதிர் அரிவாளை கதிர்கள் மீது வைப்பதுதான் தவறு என்று சொல்லி இணைச்சட்டம் 23:25 நாங்கள் வாசிக்கும் பொழுது பரிசேயர் தன்னுடைய சீடர் மீது குற்றம் சுமத்தியதைக் கண்டு நீர் அவர்களுக்கு தாவீதின் வாழ்வில் நடந்த நிகழ்வை சுட்டி காட்டி மனிதருக்காகத்தான் ஓய்வு நாளே அன்றி ஓய்வு நாளுக்காக மனிதர் அல்ல என்று மனிதர்கள் உம்முடைய பார்வையில் எவ்வளவு உயர்வானவர்கள், எவ்வளவு விலையேற பெற்றவர்கள் என்பதை மனிதர் மீது நீர் வைத்திருக்கிற அந்த மாறாத பேரன்பை மீண்டும் ஒரு விஷயங்களுக்கு உணர்த்தி கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற நாங்கள் ஒவ்வொருவரும் உம்மால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள். அப்பா எங்களுடைய வாழ்வை, அப்பா எங்களுடைய வாழ்வை நீர் விலை மதிப்பற்றதாய் நீர் கருதுகிறீர். அதனால்தான் ஒவ்வொரு நாளும் உம்முடைய இரக்கத்தை மழையாய் நீர் எங்கள் மீது பொழிந்து கொண்டிருக்கிறீர். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகன் மீதும் மகள் மீதும் உம்முடைய இரக்கம் பொங்கி வழிவதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. அப்பா நாங்களும் கூட அனுபவித்திருக்கிற அந்த இரக்கத்தை பரிசேயர்களைப் போல அல்லாமல் அப்பா உம்மை போல இருதயத்துல சாந்தமும் தாழ்ச்சியும் பரிவும் கருணையும் காருண்யமும் உள்ளவர்களாக, இரக்கமுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் இரக்கம் பெறுவர் என்ற உம்முடைய வார்த்தையின் பிரகாரம் இந்த இரக்கத்தை நாங்கள் அனுபவித்திருக்கிற இந்த இரக்கத்தை, இந்த பேரன்பை எங்கள் சகோதர சகோதரிகளுக்கு வெளிப்படுத்துகிற பாத்திரங்களாக, அடையாளங்களாக வாழ எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக ஆறுதல் ஒவ்வொரு மகன் மீதும் மகள் மீதும் தங்குவதாக. அப்பா இந்த ஜெபத்துல இணைந்து ஒவ்வொரு நாளும் தாகத்தோடு ஏக்கத்தோடு அப்பா உம் அண்டை வந்து நிற்கிற உம்முடைய பிள்ளைகள் யாவருக்கும் உம்முடைய பரலோகம் திறக்கப்படுவதாக. குடும்பத்துல சமாதானம் இல்லை, தனிப்பட்ட வாழ்க்கையில் அமைதி இல்லை, குடும்பத்தில் போராட்டம், பண நெருக்கடி, அப்பா எல்லாராலும் ஏமாற்றப்பட்டிருக்கிற சூழ்நிலை, கைவிடப்பட்டிருக்கிற சூழ்நிலை, வியாதியோடு போராட்டம், உலக மனிதர்களோடு போராட்டம், தனிப்பட்ட வாழ்க்கையில் போராட்டம், தான் அன்பு செய்யப்படவில்லை, தான் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை, சமுதாயத்தால் புறக்கணிக்கப்பட்டிருக்கிற நிலைமை, உறவுகளால் வெறுக்கப்பட்டிருக்கிற நிலைமை, குடும்பத்தினரால் தள்ளப்பட்டிருக்கிற நிலைமையில் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உம்மையே நோக்கி பார்த்து கொண்டிருக்கும், நிலையான நிரந்தரமான சமாதானத்திற்காக காத்து கொண்டிருக்கும், நிலையான நிரந்தரமான நிஜமான நிழலான உறவாய் நீரே வேண்டும் என்று சொல்லி உம்மையே இறுக பற்றி பிடித்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு உள்ளங்களுக்கும் பரலோக தகப்பனீர் இறங்குவீராக. உம்முடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் நிரப்புவதாக, எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக, சமாதானம் ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் ஆளுகை செய்வதாக.
அப்பா, குடும்பங்களில் குழப்பத்தை கொண்டு வருகிற, தனிப்பட்ட வாழ்க்கையின் அமைதி திருடுகிற எல்லா விதமான பொல்லாத பெலிஸ்தியாவிகளும் அம்மோனியர்களும் போராட்டத்தை கொண்டு வருகிற பார்வோனின் படைகளும் கோலியாத்தின் படைகளும் நிர்மூலமாக்கப்படுவார்களாக. உடைய பரிசுத்த இரத்தத்தின் வல்லமையினாலும் வார்த்தையின் வல்லமையினாலும் தூய ஆவியானுடைய அக்கினி கோட்டையினாலும் ஒவ்வொரு மகனுடைய மகளுடைய இருதயத்தையும் நீர் சுத்திகரிப்பீராக, முத்திரையிடுவீராக, உமக்கு உகந்தவர்களாய் நீர் மாற்றுவீராக. பாவமோ பாவத்திற்கு ஏதுவான சூழ்நிலைகளோ சாபக்கட்டுகளோ உலகத்திற்குரிய எந்த விதமான ஊனியல்பின் தீமையான செயல்களோ பிள்ளைகளுடைய இருதயத்தை அசுத்தப்படுத்தாதவாறு சுத்திகரியும் ஐயா. உம்முடைய ரத்தத்தினால சுத்திகரிப்பீராக, உம்முடைய வார்த்தையின் வல்லமையினால் சுத்திகரிப்பீராக. சமாதானம் ஒவ்வொரு குடும்பங்களிலும் உள்ளங்களிலும் தங்குவதாக. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள் மரண வேளையில் உம்முடைய பிரசன்னத்தை உணர்வார்களாக. தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள் உம்முடைய உடனிருப்பை உணர்ந்து எல்லா விதமான தீமையின் ஆதிக்கங்களையும் போராடி வெற்றி பெறக்கூடிய பரலோக வல்லமையினால் நிரப்பப்படுவார்களாக. பரிசுத்தாவியானவர் எங்கு இருக்கிறாரோ அங்கு விடுதலை உண்டு என்ற வார்த்தையின் பிரகாரம் பரிசுத்தாவியானவர் நீர் அசைவாடுவீராக. ஒவ்வொருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் நீர் அசைவாடி எல்லா தீமையின் அந்தகாரங்களையும் முறியடிப்பீராக. சமாதானம் சந்தோஷம் ஒவ்வொரு உள்ளங்களிலும் தங்குவதாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் அப்பா நாங்கள் உங்க மடியில நிம்மதியான உறக்கத்தை பெற்று கவலைகள், கண்ணீர்கள், கலக்கங்கள் யாவற்றையும் உங்க மேல வைத்துவிட்டு எங்களை இம்மட்டுமாய் காத்த எபினேசர் இனியும் காப்பீர் என்ற ஆழ்ந்த அசைக்க முடியாத உயிரோட்டமுள்ள விசுவாசத்தோடு தொடர்ந்து நாங்கள் உமோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை ஒப்பு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.